இன்சொல் அமுது வழங்குபவர் இரா செல்வகணபதி அவர்கள்.
திருச்சிராப்பள்ளிக்கு பக்கத்தில் ஒரு 4-5 கிலோமீட்டர் தூரத்தில் சாலையின் இரு பக்கத்திலேயும் இரண்டு அழகான பெரிய நகரங்கள் உள்ளதை நீங்கள் என்றைக்கும் அறிந்திருப்பீர்கள். அதில் அந்த மிகப்பெரியதாகிய கோயில் நகரத்தில் ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்பு இரண்டு மாற்றுத்திறனாளிகளாக இருக்கிற ஏழ்மை படைத்தவர்கள் தெருவீதிக்கு சென்று இல்லங்களின் வாசலிலே நின்று பிச்சை ஏற்று வாழ்ந்து வந்தார்கள். வறுமை காரணமாக கையேந்தி வேண்டிய நிலைக்கு இறைவன் நம்மை கொண்டு வந்து விட்டுவிட்டானே என்ற வருத்தம் அவர்களுக்கு இருந்தது. என்றாலும் கிடைப்பதை வைத்துக்கொண்டு மகிழ்ந்து உண்டு அந்த ஊரிலே இருந்ததாக இருக்கிற சத்திரம் ஒன்றினுடைய திண்ணையிலே படுத்து அவர்கள் உறங்குவதை பழக்கமாக கொண்டிருந்தார்கள். அப்படி உறங்கிக் கொண்டிருந்தவர்கள் வறுமையை பற்றி கவலைப்படாமல் அவ்வப்பொழுது தங்களுக்குள் உரையாடி உலகியல் பேசி மகிழ்வதும் உண்டு. பல நாள் கழித்து ஒரு நாள் காலை திண்ணையிலிருந்து ஒருவன் எழுந்தான். கையில் பிச்சை எடுப்பதற்கென்று ஒரு பாத்திரம் வைத்திருந்தான். அந்த பாத்திரத்தின் பின்பக்கத்தை திருப்பி தன்னுடைய விரல் நுனிகளால் மிருதங்கத்தை தட்டுவது போல தட்டி ஒரு ஆனந்த கூத்து ஆடினான். எதிரில் இருக்கிற இன்னொரு நண்பன் அவனை பார்த்து கேட்டான், என்னடா இது, காலையிலேயே ஆனந்த கூத்தாடுகிறாய் என்று. எதிர் வீட்டை காட்டினான். ஒரு பணக்கார வீடு. 1, 2, 3 தளங்கள் கட்டப்பட்டிருக்கிற அந்த வீட்டினுடைய அழகான நிலாமுற்ற பகுதியில அந்த வீட்டுக்கு சொந்தக்காரராகிய பணக்காரர் ஒரு சிவப்பு துண்டை கட்டிக்கொண்டு இப்படியும் அப்படியும் அலைந்து கொண்டிருந்தார். அவரை சுட்டி காட்டி நண்பனிடம் சொன்னான், இதோ பார், இந்த மாளிகை, அதில் இருக்கிற சொத்து, அதில் இருக்கிற அவ்வளவு சுகம் எல்லாம் இன்று முதல் எனக்கு சொந்தமாகிவிட்டது என்றான். என்ன பைத்தியமா, அது அவருக்கு உரியதல்லவா, அது எப்படி உனக்கு சொந்தமாகும் என்று இவன் எதிர்கேள்வி கேட்டானாம். அவன் சிரித்து கொண்டே சொன்னான், அந்த சொத்து பின்னை யாருடையது? அதோ உலாவிக் கொண்டிருக்கிறாரே அந்த பணக்காரருக்கல்லவா அது உரியது என்று. ஏனடா அவருக்கு உரியது என்கிறாயே, அவ்வளவு பெரிய சொத்திலிருந்து எவனுக்காவது ஒரு 100 ரூபாய் கொடுத்திருக்கிறாரா? கொடுக்கவே மாட்டார், அதை தானே வைத்துக் கொள்வார். எங்காவது 100 ரூபாய் கொடுத்து ஒரு இனிப்பு வாங்கி உண்டிருப்பாரா? உண்ணவே மாட்டார், அனுபவிக்கவே மாட்டார். பின்னே அந்த பணக்காரன் என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறான்? இந்த வீடு, இந்த சொத்து, இங்கே இருப்பதாகிய அனைத்தும் என்னுடையது என்னுடையது என்கிறான். ஒரு செல்வம் ஒருவனுக்கு உடைமையாக இருந்தால் ஒன்று அவன் தான் அனுபவிக்க வேணும், இல்லாட்டி மற்றவர்களுக்கு கொடுக்க வேணும். அந்த செல்வத்தை அந்த பணக்காரன் என்ன செய்கிறான்? தான் வைத்துக் கொண்டிருக்கிறான், பிறருக்கு கொடுப்பதும் இல்லை, தானும் அனுபவிப்பதில்லை. ஆனால் ஒன்று சொல்லுகிறான், இது என்னுடையது என்னுடையது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறான். இப்போது நானும் அதைத்தான் சொல்லுகிறேன், அந்த செல்வம் என்னுடையது என்னுடையது. ஏனென்றால் நானும் அதை எவனுக்கும் கொடுக்கவும் முடியாது, நானும் அனுபவிக்க முடியாது.
எனது எனது என்றிருக்கும் ஏழை பொருளை எனது எனது என்றிருப்பன் யானும் என்று சமண முனிவர்கள் அந்த காலத்தில் தர்க்கவாதத்தோடு நீங்கள் சேர்த்து வைத்திருக்கிற பொருளை ஒன்று மற்றவர்களுக்கு வழங்க பயன்படுத்துங்கள், இல்லை நீங்கள் மகிழ்ந்து உண்டாவது அந்த செல்வத்தை பயன்படுத்துங்கள், இல்லையென்றால் பாடுபட்டு தேடி பணத்தை புதைத்து வைத்த கேடுகெட்ட மானுடரே கேளுங்கள், ஆவிதான் கூடுவிட்டு போயின பின் யாரோ அனுபவிப்பர் பாவிகாள் அந்த பணம் என்று யாரோ பாடியது நினைவுக்கு வருகிறது. எனவே செல்வத்தின் பயன் ஈதல் அல்லது துய்த்தல் என்பதை நாம் நினைவிலே கொள்ள வேணும்.
இன்சொல் அமுது வழங்கியவர் இரா செல்வகணபதி அவர்கள்.